அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் வந்து இப்போ வந்து இந்த காரில் நைட்டில் காரில் வர்ற மாதிரி நமக்கு ஒரு சீன் காட்டியிருந்தாங்க இல்லையா, ஒரு பிடிஎஸ் வந்தது இல்லையா, அது இனிமேல் தான் நடக்குமோ அப்படின்னு சொல்லி தோணுது. காவேரியை கூட்டிகிட்டு வர மாதிரி தான் நம்ம வந்து பார்த்துருந்தோம். அப்போ அவசரமாக வந்து காவேரி நீ வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி விஜய் வந்து வம்பா கூட்டிகிட்டு வர்ற மாதிரி தான் அந்த சீன் இருக்குது போல். வீட்டில் இருக்கிறவங்க கிட்டையெல்லாம் பேசி ச அவங்க கூப்பிட்டு விஜய் கூப்பிட்டு அவங்க விட மாட்டுறாங்க. வம்பா வந்து காவேரியை கூப்பிட்டு வர்றாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் விஜய் வந்து பொறுமையாக வந்து காவேரி வா, வெளியில் வா, நீ வா, நம்ம வீட்டுக்கு போகலாம், நீ இல்லாதனால தான் அங்கே வந்து வெண்ணிலா, பசுபதி, ராகினிலேருந்து எல்லாருமே இந்த மாதிரி பண்ணுறாங்க, ம் அதனால் நம்ம வந்து நீ வந்து நம்ம வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி விஜய் வந்து கூப்பிடுற மாதிரி தான் அந்த சீன் போல். அதனால தான் அங்கே வந்து அந்த பயங்கரமாக நடந்திருக்கு அப்படிங்கிறது தெரிய வருது. பயங்கர உச்சக்கட்ட கோபத்தில் வேற இருக்கார் இல்லையா, இவங்க காவேரியை வந்து கூட்டிகிட்டு போய் அங்கே நிறுத்தினா மட்டும்தான் நமக்கு வந்து பிரச்சனை தீரும் அப்படின்னு மைண்ட் செட்டு அவருக்கு வந்து அவர் வந்து வராரு போல். அந்த இடத்துல காவேரியோட அம்மா வந்து விட மாட்டுறாங்க இல்லையா, அவங்க ஏற்கனவே விட மாட்டாங்க. இப்போ வெண்ணிலா அந்த மாதிரி என் புருஷன் அப்படி இப்படின்னு சொல்லியிருக்கனால அவங்க அதுக்கும் விட மாட்டாங்க. அதில் தான் வந்து அவங்களுக்கு ஏதோ இப்போ ப்ராப்ளம் பண்ணி விஜய் வந்து பயங்கரமாக கோவப்பட்டு காவேரியை கஷ்ட அதாவது உச்சக்கட்ட கோபத்தில் இருக்கிற விஜய் வற்புறுத்தி அவங்க அம்மாவை அனுப்ப மாட்டாங்க, வம்பா வந்து காவேரியை கூட்டிகிட்டு போவார் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு வந்து கிடச்சிருக்கு நியூஸாக இருக்குது. அந்த மாதிரி தான் காவேரியை கூட்டி போயிருப்பாரோ அப்படின்னு சொல்லி தோணுது. பாப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பயங்கரமாக போயிட்டுருக்கு மகாநதி அப்படிங்கிறது மட்டும் நம்ம சொல்லலாம். இந்த என்னது வெண்ணிலா பண்ணுற வேலையால் என்ன மக்களை சொல்கிறீங்க? கண்டிப்பாக நீங்கள் கருத்து சொல்.